இன்று டிசம்பர் ஆறாம் தேதி புதுடெல்லியில் மகாராஷ்டிரா சதனில் நடைபெறும் தேசிய கருத்தரங்கம் பட்டியல் ஜாதியினர் உள்ஒதுக்கீட்டை குறித்த கருத்தரங்கத்திற்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தும் டாக்டர் ஐயா அவர்களும் சற்று நேரத்திற்கு முன்பு நம்முடைய நம்மளிடையே உரையாற்றி சென்ற மாண்புமிகு மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் திரு ராமதாஸ் அத்வாலேஜி அவர்களுக்கும், தமிழ்நாடு பறையர் பேரவை தலைவர் பேராசிரியர் டாக்டர் கதிரவன் அவர்கள், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகம் தலைவர் ரா மாமல்லன் அவர்கள், ஷெட்யூல்டு வகுப்பினர் ஐக்கிய முன்னணியின் தலைவர் மற்றும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பேத்தியுமான ரேவதி நாகராஜன் அவர்கள், அம்பேத்கர் மக்கள் சக்தியின் தலைவர் ஏ டி சாவநாத் அவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சாரி விஸ்வநாத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அவர் மக்கள் தேச கட்சியின் தலைவர் ஆசை தம்பி அவர்களும் வரவேற்கிறார். இப்போ நம்ம வந்து இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சியாக சென்னையில் தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு வந்து இந்த உள்ஒதுக்கீடு குறித்த ஒரு கருத்தரங்கம் நடத்த இருக்கிறோம். நாளை ஜந்தர் மந்தரில் காலை ஒரு போராட்டம் நடைபெற இருக்கிறது. இது ஏன் இங்கே டெல்லியில வந்து நடத்த வேண்டியது இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு அங்க அருந்ததி உள்ஒதுக்கீட்டால் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர் பழைய சமூகத்திற்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுது. அதற்காக நாம் சென்னையில போராடினோம், தமிழகத்துல போராடினோம். அந்த தமிழக மக்களின் உணர்வுகளையும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க முடிந்தது. இது தமிழகத்திற்கு மட்டும் சுருங்கி போகிற பிரச்சனை கிடையாது. சமீபத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதாவது பட்டியல் ஜாதியினர்கள் உள் ஒதுக்கீடுகள் அதை பாக பிரிவினைகளாக பிரித்து வழங்கலாம் என்று ஒரு பொதுவாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுல எப்படி ஒரு ஒரு எழுபத்தாறு ஜாதிகளோ நூறு ஆயிரம் ஜாதிகள் இருக்குது இந்தியாவுல. அப்போ மத்திய அரசு அளவுல பிரித்து பிரித்து வழங்க முடியுமா? பதினஞ்சு சதவீதத்துல பிரிவு பிரித்து வழங்க முடியுமா? இல்ல இந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் எழுபத்தாறு ஜாதிகள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் எழுபத்தாறு ஜாதிகள் உண்டு. அந்த எழுபத்தாறு ஜாதிகளையும் தனித்தனி ஒரு ஒரு ஜாதி தனித்தனியாக கொடுக்கிறதா, இல்ல எல்லா ஜாதிகளையும் ஒரு ஒரு பட்டியலாக்கி அந்த பட்டியலுக்குள்ள ஒரு பட்டியல் உருவாக்கி கொடுப்பதா என்பதெல்லாம் எந்த தெளிவும் இல்லாமல் இப்படி கொடுக்கலாம், உச்ச நீதிமன்றம் இவர்களுக்கு அது பின்தங்கியவர்கள் கொடுக்கலாம் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அதுல பெரிய தெளிவும் கிடையாது. இதற்கு முந்தைய தீர்ப்பு உள்ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருந்தது. அதனால நம்ம தமிழ்நாட்டுல கொடுத்த போது நம்ம எல்லாம் புதிய தமிழக கட்சி தலைவர் ஐயா கூட எல்லாரும் வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கில் நிலுவையில் இருக்கும் போது இந்த உள்ஒதுக்கீடு கொடுக்கலாமா வேண்டாமா என்று தீர்மானிப்பதற்கு ஒரு ஏழு நபர் குழு கொண்ட அமர்வு, நீதிபதிகள் அமர்வு, தலைமை நீதிபதி தலைமையேற்று நடத்திய அமர்வு முடிவு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து ஏழு நீதிபதிகளும் உள்ஒதுக்கீடு வழங்கலாம் என்ற ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதை குறித்தான விவாதத்திற்காக தான் நம்ம இங்க இருக்கிறோம். இந்தியில வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து போராட வேண்டும் என்றால் இந்த பிரச்சனை ஆந்திராவில் இருக்குது. பல ஆண்டு காலமாக ஆந்திராவில் துவங்கியது. அங்க வந்து மல்லா மாதிகா என்ற சமுதாயங்கள் மத்தியில தரப்பினரும் எங்களுக்கு இதுதான் நியாயம் என்ற ஒரு தரப்பினரும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல பஞ்சாபில் இதே போல அங்க ஒரு தரப்பினருக்கு உள்ளொதுக்கீடு வழங்கியதனால மற்றொரு தரப்பினர் அநீதி நடந்து விட்டது, அதற்காக அவர்களும் வழக்கு தொடுத்தனர். அப்ப இந்த ஆந்திராவில் இருக்கிற வழக்கு, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய வழக்கு, தமிழ்நாட்டில் நாம தொடர்ந்த வழக்கு எல்லாம் சேர்த்துதான் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருது. அந்த வழக்கு இன்றும் நிலுவையில தான் இருக்குது. அதோட விசாரணை அது என்ன செய்யலாம் என்பதற்காக ஏழு ஏழு நீதிபதிகளை அமைத்து ஒரு தீர்ப்பு இப்ப வழங்கியிருக்கிறாங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இங்க வந்து போராடுவதற்கு காரணம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குன்னு தமிழ்நாட்டிலும் அதே ஒரு பெரிய அநீதி உள்ளொதுக்கீடு ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுத்து அதில் முன்னுரிமையும் கொடுத்து அது ஒரு அநீதி ஏற்படுதுங்கிறதுக்காக இன்னும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து அனைத்து ஊடகங்களுக்கும் தல தலைவர்களுக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தான் நீங்க டெல்லியில இந்த கருத்தரங்கமும் இந்த பேரணியும் ஏற்பாடு செய்திருக்கு புதிய தமிழகம் கட்சி. இப்போ இங்க வந்து நம்ம பல பேர் நினைக்கலாம், நம்ம ஏதோ அருந்ததியருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் என்று, அருந்ததியர் உள்ளொதுக்கீடுக்கு எதிராக போராடுறோம் அப்படின்னு நினைப்பாங்க. இது வெறும் அருந்ததியர் உள்ளொதுக்கீடுக்கு எதிரான போராட்டம் கிடையாது. இது இடஒதுக்கீடு என்பதே குறைந்தபட்ச பிரதிநிதி பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக தான் கொடுக்குறாங்க. அப்ப பட்டியல் ஜாதிக்கு பதினெட்டு சதவீதம் என்றால் நூறு இடங்களில் பதினெட்டு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கு மேல மார்க் வாங்கினா பொது பிரிவுல போய்க்கலாங்கிறது தான் இது. அப்போ பட்டியல் ஜாதியினருக்கு பதினெட்டு சதவீதம் கொடுத்தாச்சு, அதுல மூன்று சதவீதம் அருந்ததியருக்கு கொடுத்தாச்சு. அது உள்ளொதுக்கீடு கொடுத்தது என்ன நோக்கத்துல கொடுத்தாங்க என்பது, கருணாநிதி அரசு என்ன நோக்கத்துல கொடுத்தாங்க என்பது வேறு. ஆனால் அந்த மூன்று சதவீதம் கொடுத்த பிறகு மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் தேவேந்திர குல மக்களுக்கும் பறையர் சமுதாய மக்களுக்கும் மீதி இருக்கக்கூடிய எழுபது பட்டியல் ஜாதியினருக்கும் உறுதிப்படுத்தப்பட்டதா என்பதுதான் இங்கே கேள்வி. அந்த உறுதிப்படுத்தப்படவில்லை. அதனால் ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையர் சமுதாய ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கும் ஏற்பட்ட அநீதிக்கு எதிராக நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இங்க ஏதோ அருந்ததியர் உள்ளொதுக்கீடு அவர்கள் கொடுக்குறாங்களே, அவங்க பாவமா இருக்கிறாங்களே, அதனால கொடுத்துட்டு போகலாமா என்று நம்ம இருந்து விட முடியாது. அப்போ இங்க நம்ம பதினஞ்சு சதவீதம் உறுதிப்படுத்தப்படவில்லை, இல்லை மூன்று சதவீதம் கொடுத்துட்ட மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையருக்கும் உறுதிப்படுத்தப்பட்டதே, அது இல்லை இல்ல. இன்னைக்கு அம்பேத்கரோட நினைவு நாளை நம்ம அவருடைய மலர் வளையம் மலர் வைத்து நம்ம மரியாதை செலுத்தினோம். இன்னைக்கு சென்னையில ஏதாவது புத்தக வெளியீட்டு விழா அந்த மாதிரி எல்லாம் அம்பேத்கரை பற்றி பேசுறதும் புத்தகம் யாரோ எழுதின புத்தகத்தை பணம் கொடுத்து வாங்கி வெளியிடுவது வந்து அம்பேத்கருக்கு மரியாதை நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு இல்ல. அம்பேத்கர் கொடுத்த பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு கிடையாது தமிழ்நாட்டுல. கருணாநிதி கொடுத்த மூன்று சதவீதம் தான் மொத்தமா இருக்குது. அந்த மூணு சதவீதத்தை வச்சுதான் பதினெட்டு சதவீதமையும் நிரப்பிட்டு இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. ஆனா அம்பேத்கரை பற்றி பேசுவதும் புகழ்வதும் அவங்க அவங்களே அதுதான் சமூக நீதி என்று நினைச்சிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு எங்க? அவர் கொடுத்த பதினெட்டு சதவீதம் தமிழ்நாட்டில் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதற்காக நம்ம அத்தனை பேர் மூன்றாயிரம் மைல் தொடர்ந்து கடந்து வந்து இங்க டெல்லியில வந்து போராட்டமும் கருத்தரங்கமும் நடத்த வேண்டியது இருக்கு. இதற்கு தமிழ்நாடு அரசு சமூக நீதி பேசும் திராவிட மாடல் பேசும் அரசுகிடம் எந்த பதிலும் கிடையாது அவங்க கிட்ட. நாங்க வந்து எங்களுக்கான பங்கு எங்கன்னு தான் கேட்கிறோம். இன்றும் புதிய தமிழ் கட்சியின் மீதும் டாக்டர் ஐயா மீதும் பல கேள்விகள்லாம் வரும். நீங்கள் பட்டியல் வெளியேற்றம் பேசிக் கொண்டிருந்தீங்க, இதே டெல்லியில பட்டியல் வெளியேற்றத்திற்காக பேரணி நடத்தினீர்கள், தமிழ்நாடு எங்க போற பேரணி நடத்தினீங்க, பத்தாயிரம் கிராமங்கள் உண்ணாவிரதம் இருந்தீர்கள். இன்னைக்கு வந்து பட்டியல் ஜாதியில் இடஒதுக்கீடு வேண்டுமே என்று பேசிக்கிறோமே என்று சிலர் கேள்வி கேட்கிறார். இவங்க கூட நீங்க போலாமா என்று நம்ம கூட வர்றவங்க கூடயும் கலச்சி விடுறதுக்கு பல நடக்குது. இது பட்டியல் ஜாதி என்பது பட்டியல் ஜாதியிலிருந்து வெளியே போகணும் என்பது வெறும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டுமான கருத்தியல் கிடையாது. அது ஒட்டுமொத்த பட்டியல் ஜாதியில் இருக்க இருக்கவே கூடாது, எந்த ஜாதியும் பட்டியல் ஜாதி என்ற இழிவை தாங்கிக் கொள்ள கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்கான கருத்தியல் தான் அது. வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு எவ்வளவு பொருந்ததோ அதே அளவுக்கு தான் பறையர் சமுதாயத்துக்கும் பொருந்தும், அருந்ததி சமுதாயத்துக்கும் அதுதான் பொருந்தும். இங்கே இடஒதுக்கீடு என்பது எல்லா ஜாதிக்கும் கொடுத்துட்டீங்க. இடஒதுக்கீடு இல்லாத ஜாதி தமிழ்நாட்டுல கைவிட்டு எண்ணக்கூடிய ஜாதி தான் இருக்குது. ஐநூறு ஜாதிகளுக்கும் இடஒதுக்கீடு பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டின்னு பிரிச்சு எல்லா ஜாதிக்கும் தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வாங்குறவனுக்கு இல்லாத இழிவு வெறும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு வாங்குறவனுக்கு ஏன் வருது? அதுவும் அந்த பதினெட்டு சதவீதம் முழுமையா கொடுக்குறானா? அதுவும் கொடுக்கல. கடந்த எழுபத்தைந்து வருடத்துல பதினெட்டு சதவீதம் முறையாக நிரப்பப்படவில்லை. இப்போ கடந்த பதினஞ்சு வருஷமா அருந்ததி உள்ளொதுக்கீடு வாங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த முக்கியமான பொறுப்புகளிலும் எந்த முன்னணி வேலை வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்புகளிலும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர் சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவமே கிடையாது. ஆனா பட்டியல் ஜாதியில ஏதோ மொத்த தமிழ்நாட்டில் இருக்க இடஒதுக்கீடு நம்மளுக்கு தான் வாரி கொடுத்தது போன்ற ஒரு இழிவை நம்ம மேல சுமத்திட்டு மற்றவங்க எல்லாம் ஏதோ இடஒதுக்கீடு வாங்காதது போலவும் இருந்து அவரு நம்ம மேல ஒரு கரையை கற்பிக்கிறாங்க. அதுதான் நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்டது வந்து நம்ம இடஒதுக்கீடுக்கு எதிராக என்றைக்குமே பேசவில்லையே. நம்ம அன்னைக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் பேசும்போது இடஒதுக்கீடு கொடுத்து நம்மளுக்கு பாடம் எடுத்தாங்க. இன்னைக்கு நாங்க கேட்கிறோம், எங்களோட இடஒதுக்கீடு எங்க நாங்க கேட்கிறோம். எங்க பட்டியல இருந்து வெளியே போனாலும் இடஒதுக்கீடு எல்லாத்துக்கும் இருக்கதான் போகுது தமிழ்நாட்டுல. அதனால பட்டியல் வெளியேற்றம் கேட்டோமே இன்னைக்கு இது கேட்டோமேன்னு கிடையாது. எங்க இருந்தாலும் நம்மளுடைய பிரதிநிதித்துவம், நமக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்தே தீர வேண்டும். அதுதான் நம்மளுடைய தலைவர் வந்து ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன். அந்தந்த ஜாதிகளுக்கு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ கணக்கெடுத்து அவங்க அவங்களுக்கு கொடுத்துரு, அவங்க அவங்க முன்னேறிக்கட்டும் என்பதுதான் பல காலமாக நாங்க பேசிட்டு வரோம். இன்னைக்கு அருந்ததியர் உள்ளொதுக்கீடு என்று அது அருந்ததியர் உள்ளொதுக்கீடு மூன்று சதவீதம் கொடுத்தார்கள். அவர்கள் மூன்று சதவீத மக்கள் தொகையில் இருக்கிறார்கள். எந்த கணக்கெடுப்பு இருக்குது? எந்த கணக்கெடுப்பும் கிடையாது. கருணாநிதி ஒரு கணக்கு எழுதி கொடுக்கிறார். அவர்கள் தான் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று ஒரு கமிஷன் ஒரு கமிஷன் போட்டு ஜனார்த்தன் கமிஷன் போட்டு அவர் வந்து இந்த இடஒதுக்கீடு கொடுக்கிறார். அந்த கமிஷன் வந்து கமிஷன் போட்டு கண்டுபிடிக்கல அருந்ததியர் பின்தங்கி இருக்கிறாங்க. அருந்ததியருக்கு மூன்று சதவீதம் கொடுக்க வேண்டும் என்றுதான் கமிஷன் முடிவு பண்ணிட்டு தான் கமிஷன் வந்து ஆராய்ச்சி ஆரம்பிக்குது. எப்படி வந்து இவங்களுக்கு கொடுக்கலான்னு பொய் கணக்கா எழுதி எழுதி எந்த கணக்குமே இல்லாம எந்த ஒரு தரவுகளும் இன்றி ஒரு இடஒதுக்கீடை மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் எதிர்த்து நம்ம ஒரு தேசிய அளவில் ஒரு கருத்துருவாக்கம் செய்ய வேண்டும். அதற்கு வந்து வெறும் இடஒதுக்கீடு நாளைக்கு இன்னைக்கு வந்து நம்ம அருந்ததியர் கொடுக்குறாங்க, நான் இத்தனை நாளா பட்டியல் ஜாதியினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது நாங்க தான் கருணாநிதியோ எந்த அதிமுக திமுக தமிழ்நாடு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு அது அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு இருந்த முடியும். ஆனா இன்னைக்கு அருந்ததியர் கொடுத்தது நாங்க தான் நாங்க தான்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு உண்டாயிடுச்சு. அதே போல இப்ப இந்த தீர்ப்பு வந்த பிறகு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு கட்சியும் தாங்க வந்து இந்த ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போறோம் அப்படின்னு அரசியலுக்காக எந்த ஒரு டேட்டா இல்லாம தரவுகளும் இன்றி அரசியலுக்காக இந்த அந்த ஜாதியின் ஓட்டு வாங்க வேண்டும், அந்த ஜாதி இதுக்கு வாங்க வேண்டும் என்று பட்டியல் ஜாதிக்குள்ள ஒரு குழப்பம். பட்டியல் ஜாதி ஒன்னா இருந்தா அவங்க ஒரே பவரா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க, ஆந்திராவில் இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க, அவங்க அவர்களுடைய அதிகாரத்துல உரிமை கேட்பாங்க, அதெல்லாம் கேட்க விடக்கூடாது என்பதற்காக ஒரு பிரிவினை, அவர்கள் பிரிவினை கொடுத்த மாதிரி ஒரு பிரிவினை உண்டாக்குற மாதிரி இருக்கும். நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம் அவர்களுக்கு. ஏன்னா மற்றவர்களுக்கெல்லாம் எப்பவுமே ஒரு எண்ணோட்டம் இருக்கும், பட்டியல் ஜாதிக்கு நாங்க தான் செஞ்சோம் நாங்க தான் செஞ்சோம், ஏதோ நம்ம பிச்சை கேட்டுட்டு இருக்கிற மாதிரியும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் நாங்க தான் இவர்கள் செய்து கொடுத்தோம் கொடுத்தோம் கொடுத்தோம், இவங்களுக்கு சாப்பாடு போட்டோம், இவங்க நாங்க கொடுக்காட்டி இவர்கள் பிழைத்திருக்கவே முடியாது, ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க என்று சொல்லுவதில் அவர்களுக்கு ஒரு குளிர்ச்சி, அது அவங்களோட ஜாதி மனப்பான்மை. அதற்காகவே இவங்க வந்து பட்டியல் ஜாதியினை பிரித்து பிரித்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி கொடுப்பதற்காக எங்களை தயாராகிட்டு வர்றாங்க. அப்போ இதற்கெல்லாம் எதிராக ஒரு கரு கருத்துருவாக்கம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் முறைப்படுத்தி ஒரு டேட்டா பேஸ்டு கொடுக்கிற கொடுக்கறதா இருந்தா தரவுகளோட யார் பின்தங்கி இருக்கிறாங்க, எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கு, மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் கணக்கெடுத்து தரவுகளுடன் மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இதா இருக்கும். அதை இதெல்லாம் தொடர்ந்து பேசுவதற்காக இங்க அனைவரும் வந்திருக்கீங்க. ஆஹ் வந்த தலைவர்களுக்கும் அனைவருக்கும் புதிய தமிழ் கட்சி நிர்வாகிகளுக்கும் மற்ற தோழமை கட்சி அமைப்புகள் நிர்வாகிகள் அனைவருக்கும் வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.